ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இது ஒம்போதாவது பாசுரம். சிரீஇதரன் செய்ய தாமரை கண்ணன் என்று இராப்பகல் வாய் வெரீஇ அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்துயிர்த்து மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை இருடீகேசனே. சிரீஇதரன் செய்ய தாமரை கண்ணன் என்று இராப்பகல் வாய் வெரீஇ அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்து உயிர்த்து மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடீகேசனே. ஸ்ரீதரன் லக்ஷ்மியை தாங்கி கொண்டிருப்பவன். தரன்னா தரிக்கிறவன், ஸ்ரீனா லக்ஷ்மி, ஆனால் ஸ்ரீதரன். செய்ய தாமரை கண்ணன் சிவந்த தாமரை போன்ற கண்களை உடையவன். என்ன இராப்பகல் வாய் வெறுவி, ராப்பகலா இதே வாய் வெறியினா இதே பெனாத்தின் இருக்கிறது, அதே விடாமல் பேசின்னு இருக்கிறது. ஸ்ரீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்ன இராப்பகல் வாய் வெறியி அலமந்து, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற நிலமை. அலமந்து கண்கள் நீர் மல்கி, கண்களில் நீர் இருக்குது, வெவ்வுயிர்த்து உயிர்த்து வெப்பமான சுவாசம், அதை நீண்டு விடுறது. பெரிய சுவாசம், பெரிய சுவாசமான வெப்பமான சுவாசத்தை எடுத்துட்டு இருக்குது அடிக்கடி அப்படி. அதான் அலமன். அது வெவ்வுயிர்த்து உயிர்த்து அர்த்தமாக தான். இராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்து உயிர்த்து மரீஇய தீவினை மாள இன்பம் வளர, மரீஇய என்னிடம் மன்னி கிடக்கின்ற தீவினைகளெல்லாம் அழியும்படியாக இன்பம் வளர ஆனந்தம் பெருக வைகல் வைகல் வெறி. வைகல் வைகல்னால் சாதாரணமாக காத்தாலன்னு அர்த்தம். வைகல்னா இங்கே ஒவ்வொரு நொடி பொழுதும் இரி இருத்தினா இருத்தினா என்ன இருத்தினா சொல்ல போகிறார். மரிய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரி உன்னை உன்னை எனக்குள்ளே நிறுத்தினாய், என்னுள் வைத்தனை. இந்த வைத்தனை இருத்தினாய் ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. வைக்கிறது இருத்தி வைக்கிறது, அகலம் இங்கே நகர முடியாமல் வைக்கிறது. உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே, என்னுடைய இருடி கேசா நீ இதை பண்ண. இருடி கேசனுக்கு ரிஷிகேசா அப்படிங்கிற திருநாமத்துக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அர்த்தம் இந்திரியங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவன் இருடிகேசன். இல்லை, இந்திரியங்களை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்வதற்கு நமக்கு உதவுவன் ரிஷிகேசன். யாருடைய திருநாமத்தை நினைத்தால் நம்முடைய இந்திரியங்கள் நம் கட்டுப்பாட்டுக்குள் வருமோ அவன் இருடிகேசன். இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ இருடிகேசனே அப்படின்னு சொல்லுவோம். பாசுரம் படிக்கலாமா? சிரீஇதரன் செய்ய தாமரை கண்ணன் என் இராப்பகல் வாய் வெரீஇ அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்து உயிர்த்து மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.